வணக்கம். சிற்பி செய்திகள். தென்காசி மாவட்டம் sankarankovil அருகே உள்ள வயல் மிட்டா வில் தனியாருக்கு சொந்தமான முரளியா டைரி உள்ளது. தண்ணீர் தேவைக்காக கிணறு வெட்ட சேலம் மாவட்டம் tharamangalam அருகே உள்ள அருணாச்சல புதூரைச் சேர்ந்தவர்களை கிணறு வெட்டும் வேலைக்கு அழைத்து வந்துள்ளனர். அதற்கு கூலியாக சதுர அடிக்கு அறுபது ரூபாய் என கூலி நிர்ணயிக்கப்பட்டு இருபதுக்கும் மேற்பட்ட கூலி தொழிலாளர்கள் இருபத்தைந்து தினங்களாக ராட்சச மிஷின்களை வைத்து கிணறு வெட்டி வேலையை முடித்துள்ளனர். அட்வான்ஸாக எழுபதாயிரம் ரூபாய் மட்டும் கொடுத்துள்ளதாகவும் மீதமுள்ள பதிமூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயை கொடுக்கவில்லை எனவும் கிணறு வெட்டியவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
நாங்கள் இந்த மாதிரி சேலம் மாவட்டத்துக்காரங்க. நாங்கள் இந்த கிணறு வெட்டினோம். இங்கே ஒரு மாதமாக கிணறு வெட்டினோம், கரும்பாறை வெட்டினோம். அது வந்து நாங்கள் சதுரடி கணக்காக அடி அறுபது ரூபா விதமாக பேசி ஒர்க் ஆர்டர் வாங்கி நாங்கள் வேலை செஞ்சோம். அவங்க வந்து இதாக தாரேன் பில்லு, அதான் தாரேன், லாஸ்ட்டில் தாரேன், ஒரே மூட்டை அமௌண்ட் பில்லு வாங்கிக்காங்க அப்படின்னுட்டு சொல்லி இப்போ கடைசியெல்லாம் மோசடி பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. எங்களை அடிக்க ஆள் அனுப்பிச்சுட்டு மிரட்டல் செய்கிறாங்க எங்களையே.
வந்து கிணறு பார்த்து சதுரடி அறுபது ரூபா போட்டு ரேட்டு நாங்கள் நூறுரூவா சொன்னோம், அறுபது ரூபா போட்டு செய்யுங்க லாஸ்ட் அப்படின்னு நாங்கள் ஓனரு. அறுபது ரூபாய்க்கு கொட்டேஷன் பாஸ் ஆகி வந்துச்சு. என் கையில் கொடுத்தான் கொட்டேஷனு. அப்புறம் நாங்கள் குழி போட்டு கரும்பு பாருங்க, பெரிய பெரிய போகலைன்னு ஐம்பது அடி வண்டி, நாற்பது அடி வண்டி, எட்டாரிச்சி வண்டிங்க. சென்னையிலேருந்து வரத்துக்கே டெய்லருக்கு ஒரு லட்சம் ஆகுதுங்க, போகிறதுக்கு ஒரு லட்சம் ஆகுதுங்க வண்டிக்கு டெய்லரு. அது இல்லாமல் மணிக்கு ஆறு ரூபா ஏழு ரூபா ஏழாயிரத்துக்கு ஒரு மணிக்கு அதை அள்ளி போட்டு நாங்கள் வேலை செஞ்சுங்க. அது இல்லாமல் இன்னொரு மிஷின் கொக்கி வண்டி, எட்டாரிச்சி வண்டி, அதை அனுப்பிட்டு வேறு வண்டி அதுக்கு ஆதாரமெல்லாம் இருக்குதுங்க, வீடு எடுத்து வச்சுருக்கிறோம். மக்கள் நீங்களாம் பார்த்து எங்களை காசு வா வாங்கி கொடுக்கணும் ஐயா. எங்களால் முடியல. நாங்கள் அசலூர்காரர் மெ மிரட்டுறாங்க. காசு ஒரு வாரமாக உட்காந்துருக்குறோம், சும்மா உட்காந்துருக்குறோம். ஓ உக்கா சாப்பாடுக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க ஐயா. அதனால நாங்கள் அங்கே அங்கே இங்கே அலை மோதிட்டு கிடந்தோம். அப்புறம் ஐயாங்க தான் வந்து குறை சொன்னோம், இதுமாரி தான் ஐயா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு. சரி நாங்கள் வாங்கி கூட பயப்படாதீங்க அப்படின்னு தமிழர் முன்னேற்ற கழகம் தான் பத்து ரூபா கொடுத்தாங்க. அது வாங்கி தான் சோறு ஆக்கி சாப்பிட்டு உட்காந்துருக்குறோம். நாங்கள்லாம் நாற்பது பேருங்க, ஆம்பளைங்க பொம்பளைங்க பசங்க பத்து பேர் இருக்கிறாங்க, குழந்தைங்க அஞ்சு வயசு மூணு வயசு ரெண்டு வயசுங்க. ஒரு மாதம் ஆகுதுங்க ஐயா, இதோட ஒரு ஒரு மாதம். அதுக்கான டேட்டு தாரீக்கெல்லாம் இருக்குது. இருபத்தஞ்சி நாள் கிணறு வெட்டினோம். இப்போ ஒரு வாரமாக உட்காந்துருக்கிற காசு வராமல் அதெல்லாம் தவிச்சிட்டு இருக்கு ஒரு வாரம். தலைவர் ஐயா தான் பத்தாயிரம் கொடுத்தாங்க, சோறு ஆக்கி சாப்பிடுங்க சாப்பாடு எல்லாரும் கேட்ட பத்து ரூபா கொடுத்தாங்க, பத்தாயிரம் அது வச்சு சாப்பிட்டு இருக்கிறோம். நிர்வாகத்தில் நாங்கள் ஹெட் ஆஃபீஸில் பாஸ் பண்ணு, லண்டனில் இருக்கிறோம், அமெரிக்கா இருக்கிறாங்க, கேரளா இருக்கிறாங்க, அப்படி ஏமாற்றிட்டே இருக்கிறாங்க.
சதுரடி அறுபது ரூபாங்க ஐயா. ஆனால் எழுபதாயிரம் கொடுத்துருக்காரு. ஒரே காடிசியில் மொத்தமாக ஒரே பில்லு நாங்கள் கொடுப்போம். அது அக்கௌண்ட்டில் தான் போடுவோம். கேரளா ஹெட் ஆஃபீஸில் இருந்து அப்படின்னு சொன்னால் நாங்கள் நம்பிட்டோம். இன்னும் ப- பதிமூணு பதிமூணு ரூபா வர வேண்டியது எழுபது எழுபதாயிரம் கொடுத்துருக்குறாங்க.
கிணறு வெட்டி முடித்து பத்து நாட்களாகியும் பணப்பட்டுவாடா செய்யாததால் கையில் காசு இல்லாமல் பட்டினி கிடக்கும் நிலை ஏற்பட்டு விட்டதாம். குழந்தைகளும் பட்டினி கிடப்பதால் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு தகவல் கொடுத்தனர். அதனை அறிந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினர் சம்பவ இடத்திற்கு வந்து அரிசி பருப்பு வாங்கி சாப்பிடுவதற்காக பத்தாயிரம் ரூபாய் வழங்கியுள்ளனர். இது சம்பந்தமாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் கனிப்பாண்டியன் கூறுகையில்,
சேலம் மாவட்டத்திலிருந்து இங்கே வந்து தங்கி ஒரு முப்பது நாற்பது மக்கள் தங்கி வேலை பார்க்குறாங்க. இவங்களோட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இது அக்ரிமெண்ட்டு சதுரடிக்கு அறுபது ரூபான்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறாங்க. அக்ரிமெண்ட் போட்டு தான் வேலை பார்த்துருக்குறாங்க. வேலை முடிஞ்ச உடனே தான் ஃபுல் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் அக்ரிமெண்ட் போட்டு தான் இவங்க சேலத்துலேருந்து இவங்களோட தொழில் பிரதான தொழில் கிணறு வெட்டக்கூடிய தொழில். இந்த தொழில் வச்சு தான் அவங்க பிழைக்கிறாங்க. குழந்தைங்கள் வந்து ஒரு பதினஞ்சு பத்து குழந்தைகள் இருக்காங்க. கை குழந்தைகள் பத்து குழந்தைகள் இருக்காங்க. பெண்கள் ஒரு பதினஞ்சு பெண்கள் இருக்காங்க. ஆண்கள் ஒரு இருபது ஆண்கள் இருக்காங்க. பொக்லைன் இயந்திரங்கள் எல்லாம் இவங்களே வாடகைக்கு எடுத்து இந்த கிணறுகளை வெட்டி இந்த நிறுவனத்துக்கு கொடுத்துருக்காங்க. கெட்டி முடிச்சு வெட்டி கிணத்தை வெட்டி முடித்த உடனே இவங்களுக்குரிய ஊதியத்தை கேட்டிருக்காங்க. ஐயா, நாங்கள் இவ்வளோ சதுரடி வெட்டியிருக்கிறோம், இதுக்கான எங்களுக்கு அமௌண்ட் இவ்வளோ ரூபா வருது, இந்த ரூபாயை கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ரூபாயை வந்து இந்த அமௌண்ட்டை வேலை பார்த்த பணியாளர் செய்ய பணி செய்த கூலியை வந்து இவங்க வந்து இந்த நிறுவனம் வந்து இவங்க கூட கொடுக்க மறுக்குது. நாங்கள் இன்றைக்கி தரோம், நாளைக்கு தரோம், வேலையை முடிச்சாச்சு அப்படின்னா அவங்க செட்டில்மெண்ட் பண்ணக்கூடியதான் அவங்களுடைய விதிமுறைகள். அவங்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இந்த மக்களை உள்ளே உட்கார வச்சு இவங்க வந்து பெரிய அளவில் ஒரு சித்திரவதைப்படுத்துகிறாங்க. எந்த ஒரு நடவடிக்கையுமே இங்கே உள்ள நிறுவனம் எடுக்க மாட்டேங்குது. குழந்தைகளுக்கு பால் வாங்குறது பெரிய பால் பண்ணை அப்படிங்கிறதான் ஒரு பேர். ஆனால் இப்போ குழந்தைகள் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகள் இருக்கா, அந்த குழந்தைகள் கூட ஒரு பால் கூட இந்த நிறுவனம் கொடுக்க மாட்டேங்குது. அந்த கை குழந்தைகளுக்கு பெரிய அளவில் சித்திரப்படுத்துகிறாங்க. இவங்க வேலை பார்த்தது சதுரடி எல்லாமே அக்ரிமெண்ட் போட்டு தான் வேலை பார்க்காங்க. இந்த தகவல் இவங்க வந்து பத்து நாளாக உள்ளே இருக்க வச்சு லோக்கலில் இருக்கக்கூடிய காவல் கா காவல்துறைக்கு நாங்கள் தகவல் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவல்துறைக்கு தகவல் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகையை நாங்கள் எந்த விதத்துலையும் நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி மறுக்கிறாங்க. இவங்க பெரிய அளவில் த்ரெட்டன் கொடுக்குறாங்க. இந்த இந்த டைரி ஃபார்ம்லேருந்து மேனேஜர் வாராருன்னு சொல்லி சொல்கிறாங்க, இன்றைக்கி பேசிடுவோம்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மேனேஜர் இன்றைக்கி வரல, சிஎம் வாரான்னு சொல்லி சொல்கிறாங்க. இது தொடர்ந்து இது வெளியில் போய் யார்ட்டையும் சொன்னீங்க அப்படின்னாலும் உங்களை வந்து நாங்கள் வேறு மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு மிரட்டல்லாம் விடுறாங்க. இதை வந்து நாங்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் கனிப்பாண்டியன், இது எங்களுக்கு தகவல் தெரிஞ்சு எங்களுடைய கட்சிக்காரந்த வாசு சட்டமன்றத்துக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள பொறுப்பாளர் அனைவரும் சேர்ந்து இந்த மக்களுக்கு ஒரு நீதி வேண்டும் என்பதற்காக இங்கே ஒரு இந்த நிறுவனத்தின் மேல் ஒரு முற்றுகை போராட்ட இடம்னு சொல்லி நாங்கள் வந்திருந்தோம். எங்களுக்கு இங்கே உள்ள அதிகாரிகள் வந்து பேசி எங்களுக்கு வந்து இந்த பணத்தை பெற்றுத்தர வேண்டும். இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதியையும் நீதியையும் பெற வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். இன்று பேச்சுவார்த்தை நடக்கும் சொல்லி காவல் காவல் ஆய்வாளர் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. வந்து கூ- கூலி நாங்கள் முறையான கூலி எவ்வளவோ அந்த கூலியை நாங்கள் உங்களுக்கு பெற்றுத்தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
சம்பவத்தை கேள்விப்பட்ட கரிவலம் வந்தநல்லூர் இன்ஸ்பெக்டர் செல்வம் சம்பவ இடத்திற்கு வந்து இது சம்பந்தமாக விசாரித்து வருகிறார். எனவே சம்பந்தப்பட்ட நிர்வாகம் உடனடியாக கூலியாட்களுக்கு பேசியபடி பணப்பட்டுவாடா செய்ய வேண்டும் என தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் கோரிக்கை வைத்துள்ளது. சிற்பி செய்திகளுக்காக ஜெபராஜ்.